டேன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு இளம் குடும்பம், இளம் குடும்பம் என்றால் தாய் தந்தை, ஒரு சிறிய பிள்ளை, ஒரு 6 வயது இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை, மிகவும் செல்லமாக அவர்கள் அந்த பிள்ளையை வளர்த்து வருகிறார்கள். இவர்கள் மூவருமாக தங்கள் கிராமத்திலே உள்ள ஒரு ஆலயத்திற்கு ஒரு நாள் நடந்து செல்கின்றார்கள். நடந்து செல்கின்ற வழியிலே அந்த பெண் பிள்ளை ஒரு பனை மரத்தின் கீழே ஒரு சிறிய கிளி குஞ்சு வீழ்ந்து கிடப்பதை காண்கின்றார். சரியாக இறகுகள் கூட முளைக்காத ஒரு கிளி குஞ்சு ஏதோ தவறுதலாக பனை மரத்தில் இருந்த கூட்டிலிருந்து அது விழுந்திருக்க வேண்டும் என்று அந்த தாய் தந்தைக்கு புரிகின்றது. அவள் தன்னுடைய தாய் தந்தையை அந்த கிளிக்குஞ்சை தான் வீட்டுக்கு கொண்டு சென்று வளர்க்கப் போவதாக மன்றாடி கேட்கின்றாள். மிகச் செல்லமாக வளர்க்கின்ற பிள்ளை இவ்வாறு ஒரு ஆசைப்பட்டு விட்டால், எனவே அந்த கிளியை தாங்கள் வளர்க்கலாம் என்று முடிவு செய்து அந்த கிளிக்குஞ்சை அவர்கள் மிக பத்திரமாக வீட்டிற்கு எடுத்து செல்கிறார். வீட்டுக்கு சென்றதும் ஒரு அழகிய ஒரு கூண்டு ஒன்றை தந்தை அருகிலே இருக்கின்ற ஒரு கடைக்கு சென்று வாங்கி வருகின்றார். அந்த கிளிக்குஞ்சை வளர்ப்பதற்காக அழகிய கூண்டு. அது மிகச்சிறிய குஞ்சு. ஆரம்பத்தில் அதற்கு உணவு உண்ண தெரியவில்லை. இவர்கள் மூவருமாக சேர்ந்து வாழைப்பழம், கொவ்வைப்பழம் போன்ற பழங்களை அந்த கிளிக்கு ஊட்டிவிட்டு வளர்க்கிறார்கள். அது இப்பொழுது மிக வேகமாக வளர்ந்து வருகின்றது. நாங்கள் பேச கற்றுக் கொடுத்தால் மிக அழகாக கிளிகள் பேசும். எனவே இவர்கள் இந்த தாய் தந்தையும் இந்த பிள்ளையும் மிக நல்ல வார்த்தைகளை அந்த கிளி குஞ்சுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். வணக்கம், உங்கள் வரவு நல்வரவாகுக, இன்பம் பெறவட்டும், இவ்வாறான நல்ல வார்த்தைகளை அந்த கிளி குஞ்சுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். யாராவது ஒருவர் அந்த வீட்டுக்கு புதிதாக வந்தால் இந்த கிளி குஞ்சு அவர்களை வரவேற்கும், வணக்கம் சொல்லும், உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று சொல்லும், உங்கள் வாழ்க்கையில் இன்பம் சிறக்கட்டும் என்று சொல்லும். இவ்வாறாக நல்ல வார்த்தைகள் மாத்திரமே அந்த கிளி குஞ்சு பேசும். மிக நல்ல வார்த்தைகளைத்தான் இந்த குடும்பம் அந்த கிளிக்குஞ்சுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தது. இந்த கிளிக்குஞ்சின் பேச்சுவார்த்தைகளை பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சி. நாங்கள் சிறந்த நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்தோம், அந்த கிளிக்குஞ்சும் நல்ல வார்த்தைகளை பேசுகின்றது என்று மகிழ்ச்சி. அந்த ஊரிலே வசிக்கின்ற அல்லது இவர்களது நண்பர்களான இவர்களது வீட்டுக்கு அடிக்கடி வருபவர்களுக்கும் இந்த கிளிக்குஞ்சின் பண்பு தெரியும். மிக அருமையான வார்த்தைகளைத்தான் அந்த கிளிக்குஞ்சு பேசும் என்கின்ற அந்த பண்பு தெரியும். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் ஒரு 2 நாள் பயணமாக அந்த குடும்பத்தில் உள்ள 3 பேருமே ஒரு வெளியூருக்கு செல்ல வேண்டி இருந்தது. வெளியூருக்கு செல்லும் பொழுது அந்த கிளிக்குஞ்சுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்கிறார்கள். அந்த கிளியினது கூண்டிலே 2 நாளுக்கு போதுமான உணவு வகைகளை எல்லாம் வைத்து, அந்த கூண்டு மிக ஒரு வினோதமான ஒரு வசதியான கூண்டு. உணவு கீழே விழுந்து விடாத மாதிரி உணவை வைக்கக்கூடிய தட்டு வசதிகள் எல்லாம் இருக்கின்றது. அந்த தட்டிலே உணவுகளை எல்லாம் வைத்து 2 நாளுக்கு தேவையான திருப்தியான உணவை வைத்துவிட்டு அவர்கள் வீட்டை பூட்டி கொண்டு தங்களது பயணத்தை தொடர்கிறார்கள். இந்த கிளிக்குஞ்சுக்கு இப்பொழுது கொஞ்சம் பயமாகவும் இருக்கின்றது. இந்த குடும்பத்தினர் அந்த வீட்டிலே இல்லை என்பது அந்த கிளிக்குஞ்சுக்கு தெரிகின்றது. கொஞ்சம் பயமாகவும் இருக்கின்றது. இருந்தாலும் தான் கூண்டிலே இருக்கின்றேன், பரவாயில்லை, உணவு இருக்கிறது, சமாளிப்போம் என்று அமைதியாக இருக்கின்றது. இவர்கள் வெளியூருக்கு சென்று விட்டதால் அந்த 2 நாட்களும் யாருமே அந்த வீட்டுக்கு வரவும் இல்லை. எனவே அந்த கிளிக்குஞ்சுக்கு பேசுவதற்கும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இவ்வாறு இருக்கையிலே அந்த வீட்டிலே வளர்ந்து வந்த ஒரு பெரிய பூனை இந்த கூண்டினுள்ளே நிற்கின்ற கிளியின் மீது தன்னுடைய பார்வையை செலுத்துகிறது. இந்த குடும்பத்தினர் இங்கே நிற்கும் பொழுதும் அந்த பூனை அங்கே நின்றுதான் அதற்கு அந்த கிளியை ஒரு கெட்ட நோக்கத்துடன் பார்க்கின்ற எண்ணம் வரவில்லை. யாருமற்ற வீட்டிலே கூண்டிலே கிளி நின்ற பொழுது அந்த பூனையின் பார்வை ஒரு கெட்ட பார்வையாக மாறுகின்றது. இந்த கிளி குஞ்சை கொலை செய்து சுவைத்தால் என்ன, இந்த கிளியை கொலை செய்து சுவைத்தால் என்ன என்ற எண்ணத்துடன் இந்த பூனை இந்த கூண்டின் மீது பாய்ந்து ஏறுகிறது. பாய்ந்து ஏறி அந்த கூண்டின் மேலே பூனை அமர்ந்திருக்கின்றது. கூண்டு அங்கும் இங்கும் ஆடுகின்றது. நடக்க போகும் அசம்பாவிதத்தை நினைத்து இந்த கிளி குஞ்சு சட்டி அடித்து கூண்டினுள்ளே அங்கும் இங்கே அந்த சிறிய கூண்டுக்குள்ளே பறக்கின்றது. அந்த நேரத்திலே அந்த கிளி குஞ்சுக்கு ஒரு எண்ணம் வருகின்றது. கெட்ட வார்த்தைகளால் இந்த பூனையை பேச வேண்டும், சத்தம் போட வேண்டும் என்ற எண்ணம் வருகின்றது. இருந்தாலும் அதனுடைய சிந்தையிலே இந்த என்னை வளர்த்து வருகின்ற குடும்பத்தினர் எனக்கு நல்ல வார்த்தைகளை மட்டும்தான் சொல்லி தந்தார்கள், நான் எனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டாலும் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது என்ற எண்ணத்துடன் பூனை அரே என்னை மன்னித்து உயிருடன் வாழவிடும், நீர் ஒரு நல்லவர் அல்லவா என்று சொல்லி பேசுகின்றது. பேசியதும் இந்த பூனைக்கும் மனம் இறங்கிவிட்டது. இந்த ஆபத்தான சந்தர்ப்பத்தில் கூட இந்த கிளி கெட்ட வார்த்தைகளை பேசாமல் நல்ல வார்த்தைகளை பேசுகின்றதே என்று மனம் இறங்கியதும் அந்த கிளியை கொலை செய்யும் நோக்கத்தை விட்டு கூண்டை விட்டு கீழே இறங்கி சென்று விட்டது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். மனிதர்களாகிய நாங்களும் அப்படித்தான் நல்ல விதமாக நடந்து கொண்டிருப்போம். எங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுகின்ற பொழுது சில வேளையிலே எங்களது நல்ல குணங்களை மறந்து கெட்ட வார்த்தைகளை பேசிவிடுவதும் உண்டு. அவ்வாறாக நாங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.